இருக்கு. எனக்கு நிறைய பேர்கிட்ட thanks சொல்லணும்னு இருந்துச்சு. அவருக்கு எல்லார்கிட்டுமே அன்னைக்கு ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்ல நான் சொன்னேன். எல்லாருமே இங்கே இப்போ மேடையில் இருக்காங்க. மேடையில் இருக்கிற எல்லாருக்கும், இங்க இல்லாம இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்கு, அவருக்கும் என் உள்ள எவ்வளோ அன்பு இருக்கு அவர்கிட்ட இருந்து நல்லா தெரியும். I'm very grateful இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிறதுக்கு. ஆனா இன்னைக்கு எனக்கு thanks சொல்லணும்னு இருக்கிறது உங்க media. Thank you so much எல்லார்கிட்டும், ஒரு ஒரு மீடியாஸ் கிட்டும். ஏன்னா நம்ம responsibility as an artist, as a film மேக்கர்னா நல்ல ஒரு படம் பண்றது. ஆனா இந்த படம் எடுத்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்கு நீங்க கொடுக்கிற ஒரு எஃபர்ட், நீங்க நமக்கு கொடுத்திருக்கிற அன்பு, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது கம்மியா தான் இருக்கும். செகண்ட் ஆஃப் ஆல் ஆடியன்ஸ் கிட்ட, ஏன்னா பைசனோட ஒரு கிராஃப் day one of the ரிலீஸ்ல இருந்து இன்னைக்கு பார்க்கும்போது இப்படிதான் போயிட்டே இருக்கு. அதோட ரீசன்னா படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆனா அதுக்கு மேலே வேர்ட் ஆஃப் மவுத், எல்லாரும் நல்ல படம் நல்ல படம் சொல்லி, நிஜமாவே சொல்லி, மற்ற பேர் எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து இன்னைக்கு நம்ம ஒரு படம் பண்ணும்போது நமக்கு எல்லாருக்கும் உள்ள ஒரு கனவு இருக்கும். ஒரு படத்தோட ஷூட்டிங் போகும்போது, ஒரு படத்தோட ஸ்கிரிப்ட் எழுதும்போது எல்லாமே எல்லாருக்கும் உள்ள ஒரு கனவு இருக்கும் அதோட சக்சஸை பத்தி. அந்த சக்சஸ் இன்னைக்கு ஒரு ரியாலிட்டி மாறிடுச்சுல. இன்னைக்கு இது இப்போ இது இந்த ட்ரீம், இதுதான் நான் கனவு, இது என்னோட கனவு இருந்துச்சு. இந்த பைசன் ஷூட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி இந்த ரியாலிட்டியாய் மாறிடுச்சு. அதுக்கு மிகப்பெரிய thanks நம்ம ஆடியன்ஸ் கிட்ட தான். Thank you so much நீங்க பைசனுக்கும் நம்ம டீமுக்கும் எல்லாருக்கும் கொடுத்த அன்புக்காக. And next is to the families of everybody who has worked on this film. ஏன்னா பைசன் ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் டிசர்வ் பண்ற ஒரு படம். நம்ம காஸ்ட் மட்டும் இல்லை, இதோட க்ரூ, இதோட ப்ரொடக்ஷன், எவ்ரிபடி அவ்வளோ நாள், அவ்வளோ டைம், அவ்வளோ எஃபர்ட் இந்த படத்துக்காக கொடுத்துருக்காங்க. I am very sure இதுல நிறைய பேருக்கு ஃபேமிலி கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லாம இருந்த ஒரு டைம் இருந்துச்சு. ஆனா அந்த டைம்ல நீங்க நமக்கு கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ நல்ல ஒரு படம் நம்மளால எடுக்க முடிஞ்சிருச்சு. So thank you so much to the family of every cast and crew. Thank you to my dearest Mari Selvaraj sir. என்னோட கரியர் இப்போ மேம் சொன்ன மாதிரி இது என்னோட நாலாவது தமிழ் படம். ஒரு ஆர்டிஸ்ட் நினைக்கிற, ஆசைப்படுற மாதிரி ஒரு கதாபாத்திரம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி வச்சிருக்கேன். But thank you so much for trusting me. To Pa Ranjith sir, Aditi and Applause, நீங்க இல்லைன்னா இந்த விஷன், இந்த கிரியேட்டிவிட்டி ஒரு சினிமையா மாறவே மாட்டான். Thank you so much for believing in it financially and also creatively.
To my dearest Dhruv, Dhruv, நான் அன்னைக்கு ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்ல சொன்னேன், ஸ்டார் is born truly ஆயிடுச்சுல. Very very proud of you. To every cast and crew members, நான் ஒரு ஒருத்தர் பேர் எடுத்து சொல்லலை because I don't want to delay the time, but thank you so so much. என் இதயத்துல இருந்து சொல்றேன், இங்க எல்லாரும் இங்கே தான் இருப்பேன். Thank you so much once again to the media. இந்த சப்போர்ட் இனியும் இனியும் இருக்கும்னு நம்புறேன். நன்றி.